அமுக்கு டுமுக்கு அமால் டும்.
லியா குட்டி, இப்போ எதுக்கு இங்கே ஏறி நின்றுட்டுருக்க? ஸ்டூல் போட்டு மேலே ஏறி எதுக்கு நின்றுட்டுருக்க? எதுக்கு நின்றுட்டுருக்க?
அப்பளம் பஜ்ஜி.
appalam பொரிக்கிறக்கா?
ஆ
நான் பொரிச்சு தருவேன்ல, உன்னை யார் யார் சொன்னாங்க? ஆ, ஏறி ரெடியாக நின்றுருக்கு. எண்ணெய் காயணும்னு சொன்னால் எண்ணெய் காயணும்னு சொன்னால் மேடம் நான் தான் போடுவேன்னு சொன்னாங்க. ஆ,
கம்மி நேரமா?
நான் போட்டுக்கிறேன் இல்லையா?
நோமா, கம்மி நேரமா நீ போட்டுக்கிறமா.
நீ போடுறியா? எண்ணெய் தெரிச்சிட்டா என்ன பண்ணுறது? எண்ணெய் சு
என்ன தடிக்காது.
எப்படி சொல்கிற?
கம்மி நேரமா?
நான் கம்முன்னு இருக்கிறது சரி, எண்ணெய் தெரிச்சிருச்சுன்னா என்ன பண்ணுவேன் பாப்பு?
என்ன தடிக்கவே இல்லைம்மா,
எண்ணெய் சூடாக இருக்கும் தானே?
சூடவே இல்லை.
சூடாகவே இல்லையா?
ம்
பற்ற வச்சா சூடாயிரும், எண்ணெய் சூடாயிரும். அப்புறம் குட்டி பாப்பா இப்படி போட்டீங்கன்னா தெரிக்கும்ல எண்ணெய், தெரிக்கும்ல எண்ணெய்.
ஆமாம்மா. ஆ
அப்படி போடுவியா?
ம் போதும்.
போட்டீங்கன்னா என்ன ஆகும்? எண்ணெய் தெரிக்கும்ல.
எம்மி வைக்கிறேன்.
மெதுவாக வைக்கிறியா?
ஆ மெதுவாக வைக்கிறேம்மா.
சரி, நான் பொரிச்சு தரேனே, நான் பொரிச்சு தரேனே பாப்பாக்கு.
ஆ ஓகேம்மா. பாப்பாக்கு அப்பெல்லாம்
நீ அங்கே போய் உட்காந்துருக்கியா? நான் பொரிச்சிட்டு கொண்டு வரட்டா?
நோமா, லியா போடுறம்மா. லியா எப்படி வச்சு போன்ற, மெதுவா போன்ற லியா.
மெதுவாக போடுறியா?
ஆ
அச்சோ தங்கக்குட்டி, appalam பொரிக்கணும்னா எங்க இருந்தாலும் ஓடி வந்துடுறது. ஆ ஏலியா, எப்படி தெரிஞ்சது உனக்கு appalam பொரிக்கிறேன்ட்டு?
ம்
நீ அங்கே விளையாண்டு அங்கே விளையாண்டுட்டு தானே இருந்த,
நல்லா தெரிஞ்சுது. ம்
அப்புறம் எப்படி லியாக்கு தெரிஞ்சுது அம்மா appalam பொரிக்கிறேன்னு?
நீ அப்பெல்லாம் போன்றல, அதையா செஞ்சுட்ட,
ஆ, அதில் தெரிஞ்சிட்டியா?
அதெல்லாம் ஜெயிச்சிட்ட.
பார்த்து இல்லை. அச்சோ அழகி, எவ்வளோ appalam வேணும் அழகி? ஒன் கொடுக்கட்டா?
ம் ஒன்று.
ஒன் போதும்ல?
வேணுமா ஒன்று.
அதான் ஒன் பொரிச்சு தரேன், ஓகேவா?
ம்
நிறைய appalam சாப்பிடக்கூடாது, appalam உப்பு தானே, நிறைய சாப்பிடக்கூடாது, ஓகே?
அப்படியே நிறைய சாப்பிடக்கூடாது.
நிறைய சாப்பிடக்கூடாது, ஒன்று சாப்பிடலாம். ஓகேவா?
ம்.
Deal? Okay, bye.
Bye.
Liya, அது என்ன லியா, அது என்ன ஷேப்பில் இருக்கு அந்த appalam?
ம் ம் Half circle,
Half circle. இது
full circle,
full circle, அப்புறம்
small circle.
Small circle. எது வேணும் லியாக்கு? லியா, thank you.
ம்
appalam சுட்டாச்சு.
Welcome.
Welcome. நான் சாப்பிட்டுக்கிட்டா?
நான் நீ சாப்பிட்டுக்கதா.
ஏ, எனக்கு தான் appalam,
நான் உனக்குதா.
எனக்கு தான். ஏன்? சரி, அம்மா ஒன்று எடுத்துக்கிறேன், லியா ஒன்று. ஓகேவா?
ஓகேமா.
எல்லாமே அம்மாவுக்கு தருவியா?
இதுக்கு லீலு, இதுக்கு லியா, அம்மா கேளு.
என்னது இந்த இது ஃபுல்லாக அம்மா எடுத்துக்கிட்டா? ஃபுல்லாக எடுத்துக்கிட்டா அம்மா?
இந்தாங்க எனக்கு.
எனக்கு ஒன்று, உனக்கு டூவா? பாத்தில. ஆய், எப்படி இருக்கே?
நல்லா இருக்குது.
ம்.
ம்.